இந்திய சுதந்திரத்தில ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மறுக்க முடியாத பக்கம். அவர்களை பல்வேறு வகையிலே விமர்சனங்களால் இட்டுக்கட்டப்பட்டு ஒரு தவறான ஆட்சியாளர் என்று கரைபடைய வைக்கிறார்கள். ஆனாலும் அவர் ஒரு மாசுக்கும் உட்படாதவர். அன்பிற்குரியவர்களே, வங்க தேசத்தை நோக்கி ஒரு படையை ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழைத்து கொண்டு போகிறார்கள். போற வழியில வாரணாசியில கங்கையில நாங்க ஒரு நாள் தங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சிற்றரசர்கள் எல்லாம் அனுமதி கேட்குறாங்க. காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் நாங்க கங்கையில நீராடிட்டு நாங்க என்ன செய்யறோம், தரிசனம் செஞ்சுட்டு வரணும்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு நாள் தங்குறதுக்கு ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அனுமதி கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாள் தங்கி அவர்கள் கங்கையில போய் அந்த அரசிகள் எல்லாம் பல்லக்கில மூடு பல்லக்கில போய் நீராடி விட்டு தரிசிச்சுட்டு வர்றதுக்கு வர்றாங்க. ஆஹ் ஒரே ஒரு ராணி மட்டும் வரல. அவர்களை ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப கோபமாயிருது. தேட தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் மூத்த அதிகாரிகளை அனுப்பி அவர்களை கண்டுபிடித்து வர சொல்றாங்க. அப்ப அங்க போய் பாக்குறாங்க, ஒரு விக்கிரகத்துல இருக்கிற ஒரு கணபதி சிலைக்கு பின்னாடி ஒரு திருகு வாயில் இருக்குது. அதை திறந்து போனா சுரங்கப்பாதை உள்ள போகுது. அதுக்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க அந்த ராணி கற்பழிக்கப்பட்டு ஆஹ் குற்றுயிரும் கொலையுயிருமா கிடக்குறாங்க. இதை பார்த்து இதை அவங்கள பிறகு மீட்டுட்டு வந்தாங்க. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப அந்த வந்த அரசர்கள் எல்லாம் ம வாரணாசி அந்த காசி விஸ்வநாதர் கோயிலினுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சு, ஆஹ் கர்ப்ப அறைக்குள்ளேயே கீழேயே தவறான இது நடந்திருக்கிறதுனால இதை நீங்க மாத்தி வைக்கணும், இந்த சிலையை வேற இடத்துல வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் அந்த சிலை மாற்றி வைக்கப்பட்டு அந்த கோயில் இடிக்கப்பட்டு வேறொரு இடத்துல கோயில் கட்டப்பட்டது என்பதுதான் வரலாறு. அன்பிற்குரியவர்களே, ஒடிசாவினுடைய கவர்னராக இருந்த பி எஸ் பாண்டே அவர் என்ன செய்யறாரு, அவருடைய நூல்ல இந்த விஷயத்தை தெளிவா குறிப்பிட்டிருக்கிறார். நிலைமை எப்படி இருக்க ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கோயில்களை இடித்தார் என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. ஔரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களிலே ஒரு முன்மாதிரியான ஆட்சியாளர் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.